வணக்கம். அருணகிரியாரின் திருப்புகழில் இன்று விராலிமலை முருகன் மேல் பாடப்பட்ட பாடல் பார்க்கலாம். இது ஞான உபதேசம் பெற பாட வேண்டிய பாடல்.
மாலாசை கோபமோயாத நாளும் மாயாவிகார வழியே செல் மாபாவி காளி தானேனு நாத மாதா பிதாவும் இனி நீயே நாளான வேத நூல் ஆகமாதி நானோதினேனுமிலை வினை நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. பாலா கலார ஆமோதலேவ பாடீரவாக அணிமீதே பாதாள பூமி ஆதாரமீன பாணிய மேலே வயலூரா வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே வீரா கடோர சூராரியேச வேலே சுரேச பெருமாளே நாளான வேதம் நூலாக மாதி நானோதினேனுமிலை வினை நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் நானோபதேசமருள்வாயே வேலாவிராளி வாழ்வே வேலாவிராளி வாழ்வே.
இப்பாடலின் பொருள், மால் என்றால் மயக்கம், மயக்கம், ஆசை, கோபம் இப்படிப்பட்ட உலக விகாரங்களின் வழியே ஓய்வில்லாமல் செல்லக்கூடியவனாகவும் மகா பாவியாகவும், காளி என்றால் விஷகுணம், விஷகுணம் உள்ளவனாகவும் நான் இருந்த போதிலும் எனக்கு உதவியதால், என்னை காத்து அருளியதால் எனக்கு இனி தாயும் தந்தையும் நீதான் என்றும், 4 வகையான வேத நூல்களையும் ஆகமங்களையும் பிற நூல்களையும் நான் படித்ததும் இல்லை, அதனால் என் வாழ்நாள் வீணாக போய்விடாமல் 36 தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையான ஞான உபதேசத்தை எனக்கு அருள்வாயே என முருகனிடம் அருணகிரியார் வேண்டுகிறார். கல்லாரம் என்பது செங்குவளைப்பூ. தணிகை முருகன் செங்குவளை பிரியர். பாடீர வாக அணிமீதே என்பது ஆபரணங்களின் மீது சந்தன கலவை பூச்சு அணிந்தவன் என்று பொருள். பாலனே, நல்ல ஆபரணங்கள் மீது சந்தன பூச்சும் கல்லார மலர் மாலையையும் அணிந்த அழகனே, பாதாளம் பூமி இவைகளுக்கு பற்றுக்கோடாயுள்ளவனே, மீன்கள் நிறைந்த நீரால் சூழப்பட்ட மேலை வயலூரானே, வேலனே, விராலிமலை செல்வனே, திரளான பேய்க்கணங்கள் மற்றும் பூதகணங்களுக்கு தலைவனாம் சிவனது குமாரனே, வீரனே, கொடுமை வாய்ந்த சூரனுக்கும் பகைவனே, செவ்வேலே, தேவர்களின் இறைவனே, நீ எனக்கு ஞான உபதேசம் அருள்வாயே என வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.